Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆனியன் காயின் பராத்தா தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து செய்கிறதுக்கும் ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட கொடுக்கலாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து சட்னிலாம் இதுக்கு தேவையே இல்லை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எந்த சட்னியோடு வச்சு வேணாலும் சாப்பிட்லாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாருமே செய்யலாங்க. வாங்க இன்றைக்கி இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆனியன் பராத்தா செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. நீங்கள் சப்பாத்தி மாவு எப்படி பிசைவீங்க அதே போல் பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இதை போல் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். அப்போ தான் மாவு காயாமல் இருக்கும். லைட்டாக, ரொம்ப தேவையில்லை, லைட்டாக இதை போல் பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே வச்சுருங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ஸ்டஃபிங் செஞ்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் பொரிஞ்சு வரட்டும். இது கூடவே 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க இது போல். அப்போதான் வந்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வெங்காயம் வதங்கி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா இந்த அளவு வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1/4 ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட நான் 4 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. கடலை மாவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க.
இப்போ இதை போல் நல்லா கலந்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கடலை மாவு சேர்த்துருக்கனால உங்களுக்கு எக்ஸஸாக அதில் தண்ணி இருந்துச்சுன்னா நல்லா ட்ரை ஆகிடும். நமக்கு வந்து ஸ்டஃபிங்க்கும் கரெக்டாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு ஸ்டஃபிங். இப்போ வந்து நம்ம சப்பாத்தியை விரிச்சிக்கலாங்க. இதை போல் ஒரு பெரிய உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம எப்பவும் சப்பாத்தி எப்படி செய்வோமோ அதே போல் செஞ்சுக்கலாங்க. கொஞ்சம் மாவு இது போல் போட்டுக்கோங்க, அப்போ தான் அடியில் ஒட்டாமல் இருக்கும். இப்போ நல்லா விரிச்சிக்கலாம் இது போல். இப்போ இதை போல் விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை நல்லா எல்லா பக்கமும் நல்லா தடவி விடுங்க இதை போல். இப்போ இதை போல் எல்லா பக்கமும் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு இந்த ஓரத்துலேருந்து நல்லா கரெக்டாக இதை போல் மடிச்சுட்டு இதை போல் உருட்டி எடுத்துக்கோங்க. இதை போல் உருட்டிட்டிங்களா, இதே மாதிரி நல்லா இதை போல் உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவு கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை போல் கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து இதை போல் லைட்டாக இதை போல் அழுத்தி விட்டுருங்க. இதை போல் ஒரு காயின் மாதிரி நல்லா அழகாக அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இதே மாதிரி இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கூட வச்சுக்கலாங்க, அழகாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கோங்க, இல்லாட்டி தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை போல் எல்லாமே ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லில் ஒன்று ஒன்றா இதை போல் வச்சுக்கலாங்க. நல்லா சூப்பராக இருக்குங்க. இது வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கெலாம் குடிச்சிங்கன்னா அருமையாக இருக்குங்க. லஞ்சு பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாங்க குழந்தைங்களுக்கு. இதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக செவந்து வருங்க. அதனால் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா பொன்னிறமாக சூப்பராக ரெடி ஆகிருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ தான் நல்லா டக்குன்னு வேகாமல் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும், இல்லாட்டி மேலெல்லாம் கரிஞ்சிரும். சூப்பராக இருக்குது. அவ்வளோதாங்க, நல்லா பொன்னிறமாக ரெடி ஆகிடுச்சுங்க. பின்னாடி கூட நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான ஆனியன் காயின் பராத்தா ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கூட கொடுக்கலாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சட்னி எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு வேணால் தேங்காய் சட்னி, எந்த சட்னி வேணாலும் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.